அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஜெயசீலன். நாம் தமிழர் கட்சியோட மாநில கொள்கை பரப்பு செயலாளராக பணியாற்றிட்டு வர்றேன். இப்போ நம்ம நிற்கிற இடம் புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெருமாநாடு என்கின்ற கிராமத்தில் தான் நமது கட்சி உறவுகளோடு நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். எதற்காக நின்று கொண்டிருக்கின்றோம் என்றால், இன்றைக்கு தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டான மாட்டு வண்டி பந்தயம், இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடத்துவதற்காக காவல்துறையில போய் நம்ம அனுமதி கேட்டோம். விராலிமலை சரகத்திற்கு உட்பட்ட ஐயா துணை கண்காணிப்பாளர் அவர்கள் நீங்கள் நடத்தி கொள்ளுங்கள் என்று வாய்மொழியாக உத்தரவு கொடுத்தார். போக்குவரத்து துறையிடமும் பொதுப்பணித்துறையிடமும் அனுமதி கேட்டு, அவர்களையும் அனுமதி கேட்டு நீங்கள் நடத்தி கொள்ளுங்க அப்படின்னார். நம்ம தம்பிகள் எல்லாருமே போக்குவரத்து துறையிடம் போய் அனுமதி கேட்டோம். அவங்களும் வாய்மொழியாக நடத்திக்கங்க அப்படின்னாங்க. அதே போல பொதுப்பணித்துறை அனுமதி கேட்டோம், அவங்களும் நடத்திக்கங்க, எங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நேற்று இரவு வரை SPCID என்று சொல்கின்ற அவர்களும் முழு ஒத்துழைப்பு தர்றோம், நீங்க நடத்திக்கங்க அப்படின்னு சொன்னதின் பேரில் காவல்துறையை நம்பி, காவல்துறை கண்காணிப்பாளரை நம்பி, காவல்துறையில் வேலை பார்க்கின்ற அவங்க உத்தரவு கொடுத்ததையெல்லாம் நாங்கள் நம்பி ஏறக்குறைய பல லட்சம் ரூபாய் செலவு செய்து ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாட்டை உருவாக்கி இந்த போட்டியை சிறப்பாக நடத்தணுங்கிறதுக்காக எல்லாமே செஞ்சாச்சு. இப்போ போட்டி துவங்கி நடத்தப்பட்டிருக்கணும். நேரம் மாட்டு வண்டியெல்லாம் போட்டியில பங்கேற்கணும். இப்போ இதை காவல்துறை தடுத்து நிறுத்தி நீங்கள் உரிய அனுமதி வாங்கல, எனவே நாங்கள் வழக்கு பதிவு செய்வோம், சிறையில் அடைப்போம், சிறப்பு காவல்துறை பிரிவை வைத்துக் கொண்டு லத்தி சார்ஜ் முதற்கொண்டு தடியடி பிரயோகம் முறையை நாங்கள் செய்வோம் அப்படின்னு என்று உயர் காவல்துறை இந்த பத்தி பின்னாடி பூரா நிற்கிறாங்க. உயர் காவல்துறை அதிகாரிகள் நெருக்கடி கொடுத்து தம்பிகளை மிரட்டி தயவு செய்து எல்லா பதாகைகளும் கழட்டுங்கள், கொடியை கழட்டுங்க, எதுவும் பண்ணக்கூடாது, போட்டி நடத்தக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு தடை பண்ணிட்டாங்க. இப்ப இதுக்கு யார் பொறுப்பு இருக்கிறது? எந்த அடிப்படையில் எங்களுக்கு நீங்க நம்பிக்கை கொடுத்தீங்க? அப்ப உங்களை நாங்க நம்பித்தானே நாங்க இதை செஞ்சோம். அப்ப அரசியல் பலம் இல்லாத அமைப்பு இவங்க என்ன, இவங்களால என்ன செஞ்சிட முடியும்? எளிதா எல்லாரையும் அடிச்சு சிறைப்படுத்தி வழக்க போட்டு சிறைப்படுத்திடலாம் அப்படிங்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தானே நீங்க இதை தடுத்து நீங்க நிறுத்திருக்கிறீங்க. இதே அதிகாரத்தில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு இடங்களில் மாட்டு வண்டி பந்தயம், குதிரை வண்டி பந்தயம், எல்லா பந்தயமும் நடத்திக்கிட்டு இருக்கிறான். இந்த திமுக நடத்திக்கிட்டு இருக்குது. இதற்கு காவல்துறை எங்கேயாச்சும் முறையான அனுமதி வாங்கியிருக்கிறாங்க?
அதிகாரத்தில் இருக்கின்ற திமுக எல்லா இடத்துலயும் முறையா வந்து அனுமதி வாங்கித்தான் இங்க போட்டி நடத்திட்டு இருக்காங்களா? அதிமுக அதே மாதிரிதான் நீங்க போட்டி நடத்திட்டு இருக்கா? விஜயபாஸ்கர் இப்படி முறையா எல்லா அனுமதியும் முறை விஜயபாஸ்கர் வாங்கி பண்ணிட்டு இருக்காரா இங்க? நினைச்சு பாருங்க. அப்ப சிறு ஏழை எளிய பிள்ளைங்க, வலிமை இல்லாதவன், அதிகாரம் இல்லாதவன் அப்படிங்கிற அடிப்படையில தானே எங்களை இப்படி நீங்க வந்து கொஞ்சம் கூட மனிதாபிமான அடிப்படை கூட இல்லாம நீங்க வந்து எங்களை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டீங்களே காவல்துறை அதிகாரிகள். இதை எப்படி நாங்கள் புரிந்து கொள்வது? இதே வேற கட்சியை நீங்க இந்த மாதிரி பண்ணிருப்பீங்களா? ஆளுங்கட்சியை எதிர்கட்சியை உங்களால இந்த மாதிரி தடுத்து நிறுத்திட முடியுமா? நாளைக்கு அவன் ஆளுங்கட்சியா வந்து உங்களுக்கு ரிவிட் அடிச்சிருவான்னு சொல்லிட்டு தானே நீங்க இதெல்லாம் பண்ணுவீங்க, விட்டு கொடுத்துடுறீங்க. அப்ப ஒண்ணும் இல்லாதவங்க, வலிமை இல்லாதவங்க, இவங்களால என்ன செய்ய முடியும்? எளிதா பண்ணிட முடியும் அப்படிங்கறதானே இவ்வளவு செலவு செய்ய வச்சு எங்களை இப்படி பண்ணிட்டீங்க நீங்க. இதை எழுத்துப்பூர்வமா நீங்க நாங்க நடத்தவே நீங்க கூடாதுன்னு அப்பவே சொல்லிட்டு நாங்க செஞ்சிருக்க மாட்டோம். அதை வந்து எங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகின்ற விதத்தில் நீங்கள் நம்பிக்கையை கொடுத்து விட்டு இவ்வளவு பிரம்மாண்ட ஏற்பாடு செய்து இவ்வளவு செலவு செய்த பிறகு இப்படி தடுத்து நிறுத்துவது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. நாம் தமிழர் கட்சியின் சார்பில், அண்ணன் சீமான் சார்பில், இப்பகுதியில் இருக்கின்ற பொதுமக்கள் சார்பில், போட்டியாளர்கள் பங்கேற்க வந்தவர்களுடைய சார்பில் நான் வன்மையாக இந்த கண்டனத்தை நாங்கள் பதிவு செய்கிறோம். அதே போல போட்டியாளர்கள் வந்துவிட்டு திரும்பி சென்றிருக்கின்றார்கள், பார்வையாளர்கள் நிறைய பேர் வந்துவிட்டு திரும்பி சென்றிருக்கின்றார்கள். அவர்களிடத்தில் நாங்கள் ஒரு வேண்டுகோளையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு நடத்த முடியாமைக்கு நாங்கள் வருந்துகின்றோம். இதே போல இன்னொரு நாளில் உரிய அனுமதியை பெற்று, நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து உரிய அனுமதியை பெற்று, வாய்ப்பிருந்தால் அண்ணன் சீமான் தலைமையிலேயே இந்த இடத்தில் இதே இடத்தில் மிகப்பெரிய இதே போட்டி நடைபெறும். இரட்டை மாட்டு வண்டி, ஒத்தை மாட்டு வண்டி, குதிரை, இன்னும் குதிரை வண்டி என்னெல்லாம் இருக்கோ அத்தனையும் கொண்டாந்து இந்த இடத்துல நாங்கள் நடத்துவோம் என்று நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இந்த இடத்தில் நாங்கள் வந்து பொதுமக்களுக்கும் போட்டியாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் தம்பிகளுக்கும் நான் உறுதியளிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.